வணக்கம். நமது வணக்கம் செட்டிநாடு யூடியூப் சேனல் ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் உங்கள் அனைவருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மளுடைய தமிழர் திருநாளுடைய வாழ்த்துக்கள். பொங்கல் வைக்கிற நேரம் காலையில் 9:30லிருந்து 10:30க்குள் நாம் பொங்கல் வைக்க வேண்டும். இப்போலாம் காலத்தினுடைய சூழல் காரணமாக மாலை நேரங்களெல்லாம் சில பேர் வைக்கிறாங்க. சூரியனுக்கு வைக்கிறதுனால நம்ம சூரியன் உதிச்சு வருகின்ற நேரங்களில் தான் அதை வைப்பது வழக்கம். இப்பொழுது பல்வேறு பணிச்சுமைகள், பல்வேறு காரணங்களுக்காக மாலையில் கூட சிலர் வைக்கிறார்கள். அப்படி வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றவர்கள் மாலை 4:30லிருந்து 5:30 வரை இந்த இடைப்பட்ட காலத்தில் நீங்கள் பொங்கல் வைத்துக் கொள்ளலாம். தமிழர் திருநாளாம் பொங்கலை ஏன் நாம் கொண்டாடுகிறோம்? அது பல பேரை வாழ வைக்குது. விவசாய பொருட்கள் எல்லாம் அந்த காலத்தில் பண்டமாற்றுதல் முறையில மாத்திக்கிடுவாங்க. திருமணம் நடைபெறுவதற்கு நெல்லை கொண்டு கொடுத்து தங்கம் வாங்கி வந்த காலம் அது. அப்படிப்பட்ட காலகட்டத்திலே தை பிறந்தவுடன் நமக்கு வாழ்க்கை தொடங்குவதற்கு, இளம் தலைமுறையினுடைய வாழ்க்கை தொடங்குவதற்கு அது ஒரு வாய்ப்பாக அமைந்தது. அது மட்டுமல்ல, எல்லா மக்களுக்கும் எல்லா பொருட்களும் கிடைப்பதற்கு வாங்கி வர, கொடுக்க, வாங்க எல்லாவற்றிற்கும் தை திருநாள் மிக அந்த பொங்கல் திருநாளிலிருந்து நல்ல நாட்கள் தொடங்கி விடுகிறது. அதில் ஒரு விஞ்ஞானபூர்வமாகவும் மெய்ஞானபூர்வமாகவும் என்ன இருக்கிறது என்று கேட்டால், மகர ராசியிலே சூரிய பகவான் பிரவேசிக்கிறார். சூரியன் தான் நமக்கெல்லாம் ஒளி. சூரிய ஒளி இல்லைன்னு சொன்னா எந்த பயிர்களும் வளராது. அதனாலதான் ஜோதிடத்துல சூரியனை தகப்பன் காரகன் என்று சொல்கிறார்கள். அவனை வழிபாடு செய்ய வேண்டும். அவனுக்கு தான் பொங்கல். அந்த மஞ்ச கொத்தை கட்டி அப்போ உள்ள பானையெல்லாம் முறிப்பானைன்னு சொல்லி வச்சிருப்பாங்க. அந்த பானையில தான் பொங்கல் வைப்பாங்க. அந்த மஞ்ச கொத்து கட்டுறது எதுக்குன்னு கேட்டால், ஓப்பன் ஸ்பேஸ்ல சூரிய நாராயணனுக்கு வைப்பாங்க. அவரை சூரிய நாராயணன் என்று தான் கும்பிடுவோம். அப்படிப்பட்டவருக்கு காணிக்கையாக செலுத்துகின்ற நாள் அந்த திருநாளாக தை மாத திருநாள். அது மட்டும் இல்லை, உழவர்கள் பயன்படுத்தக்கூடிய அப்போலாம் மாடைத்தான் பயன்படுத்துவாங்க. அந்த மாடுகளை சந்தோஷப்படுத்தி அது அவையை வணங்கி அந்த ஏர் கலப்பையெல்லாம் சுத்தப்படுத்தி அதுகளுக்கு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு வணங்கி அதுகளுக்கு மாடுகளுக்கு துண்டு கட்டி, நமது முன்னோருடைய பண்பாடு இந்த உலகத்தில் யாராலும் கற்றுக் கொடுக்க முடியாது. அப்படிப்பட்ட பண்பாட்டின் சிகரமாக இருக்கக்கூடிய நமது தமிழர் திருநாள். இந்த ஏன் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொன்னால் அது ஒரு வழி, திருமணம் மற்ற நல்ல காரியங்கள் எல்லாம் செய்வதற்கு. இன்னொரு காரணம், அப்போல்லாம் மாட்டு வண்டி தான் போக முடியாத அளவுக்கு பாதை இருக்கும். மாட்டு வண்டி ஓடி போய் வந்துக்கிட்டு இருக்கும். அது சுற்றி சுற்றி வர்றாப்புல இருக்கும். ஏன்னா எல்லா இடமும் விளைச்சல் நிலங்களாக இருக்கும். அதனால சுற்றிக்கிட்டு தான் போகணும். அறுவடை முடிஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம வாட்டுக்கு குறுக்க நடந்து போயிடலாம். பக்கத்து ஊருக்கு போகிறதா இருந்தால் ரொம்ப சுற்றிக்கிட்டுலாம் போக வேண்டாம், வயக்காட்டுக்குள்ள இறங்கி நடந்துருவாங்க போகலாம். நானே நடந்துருக்கிறேன். அதனால் என்னன்னு கேட்டால், அந்த வயல்காட்டுக்குள்ள குறுக்க போய் பக்கத்தில் உள்ள வீடுகளுக்கு போயிடலாம், பக்கத்தில் உள்ள ஊர்களுக்கு போயிடலாம், எல்லாம் செய்யலாம் என்பதனாலே தை பிறந்தால் நடப்பதற்கும் வழி கிடைக்கும், வாழ்க்கைக்கும் வழி கிடைக்கும். நம்மை முன்னோர்கள் சொல்லி வைத்த எல்லாவற்றிலும் பொருள் இருக்கிறது, எல்லாவற்றிலும் விஞ்ஞானம் இருக்கிறது, எல்லாவற்றிலும் மெய்ஞானம் இருக்கிறது, எல்லாவற்றிலும் ஜோதிடமும் இருக்கிறது. அதனால இந்த தை திங்கள் பொங்கல் திருநாள் இருக்கிறதே, அது மகர சங்கராந்தி என்று கொண்டாடப்படுகிறது. சூரியன் பிரவேசிக்கின்ற உத்தராயண காலம் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் எனது பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.